ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஆயிரம் முகம் கொண்ட தேவியே ஜெய் பிரத்யங்கிரே, அதிபயங்கரம் என உதித்தவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோர ரூபமுடன் சூலம் ஏந்தியவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோபம் கொண்டு பகையாவும் வென்றவளே ஜெய் பிரத்யங்கிரே. வெண்பாக்கத்தில் ஜெய் ப்ரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற வெண்பாக்கத்தில் ஜெய் ப்ரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற என்றும் நமக்கு அருள் தரும் தாயே. ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. தரணி எங்கிலும் நடு நடுங்கவே இரணியன் உடல் தலை பிளந்திடும் நரசிங்கத்தால் திரிபுவனங்கள் தவித்ததே. பெருகிடும் அதன் ஆவேசத்தால் சரபம் என்றிட வந்திடும் சிவம் தடுத்த போதினில் கண்ட பேருண்டம் எழுந்ததே. மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் ப்ரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் ப்ரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. ப்ரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட, ப்ரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. ப்ரத்யங்கிரா தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. ப்ரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்த்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். ப்ரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்த்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள். வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும், வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும் திருக்கோவில் பணிந்த உடனே துரத்துவாள். புத்திர பாகியம் இல்லாதவர்கள் நித்தம் பாத கமலம் பணிந்தால் உத்தமமான குழந்தை பேற்றை அருளுவாள்.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
பிரத்யங்கிராதாச சுவாமி என பூலோகிற்கு வந்தவர். ராகு காலத்தில் பூஜை என்பதை உலகிற்கே முதன் முதலாக தந்தவர். பிரத்யங்கிராதாச சுவாமி என பூலோகிற்கு வந்தவர். ராகு காலத்தில் பூஜை என்பதை உலகிற்கே முதன் முதலாக தந்தவர். சதுர்த்தசி நாளில் சண்டி ஹோமத்தை அகிலம் வியக்க புரிபவர். சதுர்த்தசி நாளில் சண்டி ஹோமத்தை அகிலம் வியக்க புரிபவர். அஷ்டமி நாளில் நடுநிசி யாகத்தை புரிந்து நமக்கு அருள்பவர். அஷ்டமி நாளில் நடுநிசி யாகத்தை புரிந்து நமக்கு அருள்பவர். குரு தரும் பாத கமலம் பெற்றால் சகல நலன்களும் பெருகிடுமே. குரு தரும் பாத கமலம் பெற்றால் சகல நலன்களும் பெருகிடுமே. பிரத்யங்கிரா அன்னையின் அருள் பூரணமாக நிறைந்திடுமே. ஜெய் பிரத்யங்கிரா அன்னையின் அருள் பூரணமாக நிறைந்திடுமே.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ப்ரத்யங்கிரா தேவி, ஜெய் பிரத்யங்கிரா தேவி, தேவி ஜெய் ஜெய். பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. சிங்கமுகம் கொண்ட ஆவேசம், தங்கமானம் அது ஆகாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம், அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினால் சகல தோஷமும் விட்டு வில.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி,
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி,
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி,
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி,
ஜெய் உலகாலும் தாயே போற்றி,
ஜெய் உலகாலும் தாயே போற்றி,
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
ஜெய் உக்ர ரூபமே போற்றி,
ஜெய் உக்ர ரூபமே போற்றி,
ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி,
ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி,
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி,
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி,
ஜெய் உன் பாதம் பணிந்தேன் போற்றி,
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி,
ஜெய் அருள் வளர்க்கும் அன்னையே போற்றி,
ஜெய் அருள் வளர்க்கும் அன்னையே போற்றி,
ஜெய் கோருமரம் தருபவளே போற்றி,
ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
ஜெய் ப்ரத்யங்கிரா ஜெய் ஜெய் ப்ரத்யங்கிரா அன்னையே போற்றி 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 போற்றி,
ஜெய் ப்ரத்யங்கிரா ஜெய் நன்றாக குருவாழ்க குருவே துணை,
ஜெய் ஜெய் ப்ரத்யங்கிரா ஜெய் நன்றாக குருவாழ்க.
ஜெய் பிரத்யங்கிரா.
ஜெய் பிரத்யங்கிரே. சர்வமங்களா என்னன்றது, நீங்க பூஜை பண்ணாலும் சரி பண்ணனாலும் சரி, வீட்டில் ரெண்டு ஹால்ல ரெண்டு விளக்கு ஹாலில் ஏற்றணும். எங்க ஏற்றணும்? ஆமா, நீங்க பூஜை பண்ணாம இருந்தவங்களும் ஏத்திட்டு பூஜை ஆரம்பிக்கலாம். பூஜை பண்றவங்க தடையா இருக்கும் போதும் ஏத்திட்டு அதுக்கப்புறம் அந்த தடை நீங்கும், நீங்க பாட்டுக்கு பூஜை பண்ணலாம். ராகுகால பூஜை பண்றவங்க, பாதகமல பூஜை பண்றவங்க அத்தனை பேருக்குமே தடை வரும். ஏன்னா பிரச்சனை சரியாகணும்னா தடை வரதான் செய்யும். ஜாஸ்தியா இருந்தா தடை வரதான் செய்யும். அதாவது இது வரைக்கும் பில்லி, சூன்யம், ஏவல், எதிரிகள், சத்ருக்கள், பேய், பிசாசு தொந்தரவு, ஏதாவது காத்து கருப்பு கழுப்புலாம் மெரிச்சிடுறீங்க. எங்கேயாவது போய் எடுத்தாதானே அது சரியாகும், தெரிஞ்சாதானே நம்ம போய் சரி பண்றதுக்கு. சில பேருக்கு தெரியவே தெரியாது, இருக்கிறதே தெரியாது. ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வீட்டை அழிச்சிட்டு வரும். இந்த சர்வமங்கல எண்ணெய் விட்டு நீங்க பூஜை பண்றீங்களோ பண்ணலையோ, வீட்டு ஹாலில் ரெண்டு விளக்கு ஏத்திட்டு மனசுக்குள்ள ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, அவ்வளவுதாங்க. காலையில ரெண்டு விளக்கு, சாயங்காலம் ரெண்டு விளக்கு, ரெண்டு வேளை ஒரு நாளைக்கு ஏற்றணும். புதுசா வந்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இன்னைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு சென்னைக்குள்ள இருக்கவங்களும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள வீட்டுக்கு போயிடுவோம் எப்படி இருந்தாலும். எப்படி போய் ரெண்டு விளக்கு பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றி முடிச்சிரு. புதுசா வந்தவங்க. இந்த அன்னையை நம்புறவங்க யாருமே, சத்தியத்தை சொல்றேன், இங்க இருக்கிற அத்தனை பேரையும் சொல்றேன், ஒருத்தர் கூட கண்ணுக்கு தெரிஞ்சு யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாத மக்கள் தான் இருப்பீங்க. யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாத மக்கள், யாருக்கும் செய்ய மாட்டோம். ஏன்னா மனசாட்சி உறுத்தும். இந்த அன்னை வந்து உன்னை கேட்பா, சத்தியமா இவ்வளவு கும்பிட்டீங்கன்னா நீ தப்பு பண்ண ஏன் பண்ணன்னு உன்னை உதைப்பா. ஏன்னா வேற யாரும் அடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக முதல்ல இவன் நம்மளை அடிச்சிருவா. ஒழுங்கா இருடா, ஒழுங்கா இருடா, வேற யாரும் நம்மளை திட்டிடக்கூடாது, வேற யாரும் ஒரு சொல் சொல்லிடக்கூடாது, முதல்ல நம்மளை இவ கண்டிச்சிருவா. நீ உண்மையான பக்தியோடு இருந்தால் அவள் கண்டிக்கின்ற கண்டிப்பு உனக்கு தெரிய வரும். உண்மையான பக்தியோடு இருந்தால் அவள் சொல்கின்ற அத்தனை உனக்கு புரியும். நின்று இந்த மண்ணை மிதித்த அத்தனை பேரும் பால் குடம் எடுத்து அம்பாலே கதி என்று இன்றைக்கு இந்த பீடத்துக்கு வந்திருக்கிற புதிதாக வந்திருக்கின்றவர்கள், உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகின்றேன். அன்னைக்கு நம்ம ஜெயபிரத்திங்கிற தாய்க்கு ஒரு நன்றியை சொல்லி இன்றைய நிகழ்ச்சியை பூர்த்தி செய்வோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக எங்களை வழிநடத்துவதற்கு நன்றி. குழந்தை வரம் தந்தமைக்கு நன்றி. திருமண பாக்கியம் தந்தமைக்கு நன்றி. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தந்தமைக்கு நன்றி. இதுபோல் எப்பொழுதும் எங்களுக்கு எல்லா வரங்களையும் நலங்களையும் கொடுத்து எங்களை காத்துக் கொண்டிருப்பதற்கு நன்றி. உங்கள் பாத பணிந்து எங்கள் நன்றியை காணிக்கையாக்கிறோம். நன்றி, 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 நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
जय प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புதுப்பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில் தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சினைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல்லொழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கண் திருஷ்டி, பில்லி சூன்யம், ஏவல், பேய், பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகல ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன்பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஜூன் பதினெட்டாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும்.
ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம், நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு.
நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.